திருச்சிற்றம்பலம். வேழமுகத்தனை வேலனை பெற்றவள் ஆழிமுகுந்தனின் அன்பு சகோதரி ஊழி முதல்வனுக்கு ஓர்வங்கிருந்தவள் வாழி சிவசக்தி மலர்ப்பதம் வாழ்கவே. தவணரை காட்டிடும் தற்பரன் பவவினை நீக்கிடும் தயாபரன் நவமணி நாயகி நல்கிய புத்திரன் சிவகுருநாதர் சேவடி போற்றுவாம் என்று எல்லாம் வல்ல குருக்கட்டி சித்தி விநாயகப் பெருமானுடைய பாதார விந்தங்களை முதற்கண் பணிந்து தடைகளை நீக்கி திருவருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வடமராட்சி யாழ்ப்பாண மாவட்டம் வடமராட்சி இந்த அற்புதமான துன்னாலை பதியிலே இருந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற திருவருள்மிகு வரலாற்று சிறப்புமிக்க புராதன வல்லிபுரமாயவனுடையதும் பூமாதேவி மகாலட்சுமியினுடையதும் பாதார விந்தங்கள் பணிந்து அடியனுடைய குரு அருக்க விநாசித்தம்பி புலவரையா அவர்களுடையதும் அடியனுடைய ஆத்மீய குரு ஐயா அவர்களை பிரார்த்தனை பண்ணி குலதெய்வம் குருநாத சுவாமிகளையும் வேண்டிக் கொண்டு அற்புதமாக இந்த புரட்டாதி பூரண நாளிலே சமுத்திர தீர்த்தம் நடைபெறுவதற்கு முன்பதாக வல்லிபுரம் மாயவனுடைய இந்த தம்ப பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தம்ப பூஜை நிகழ்வுகளை நேரலையாக வழங்குவதிலே வரணியூர் சைவப்புலவர் சி.க. கமலநாதன் ஆகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். பெருமானுடைய திருவருளோடு இந்த தம்ப பூஜையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மகோற்சவ காலங்களிலே மிக மிக முக்கியமானது இந்த தம்ப பூஜை என்று சொல்வார்கள். ஏனென்றால் வேறு எந்த காலங்களிலும் இந்த தம்ப பூஜையை நாங்கள் பார்க்க முடியாது. மகோற்சவத்திலே மட்டும் நாராயண பெருமானை இந்த சக்கரத்தாழ்வாரை 5 இடங்களிலே விசேடமாக வைத்து வழிபாடு செய்கின்ற ஒரு மரபு ஆலயங்களிலே எங்களுடைய இந்த ஆலயத்திலே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். தம்பம், கும்பம், பிம்பம், அக்னி, சிவாச்சாரியார் என்று சொல்லப்படுகிற 5 இடங்களிலும் வல்லிபுரம் மாயவ பெருமானை ஆவாகனம் பண்ணி ஆவாகனம், ஸ்தாபன, சன்னிதானம், சன்னிரோதம் போன்ற கிரியைகளை செய்து சிறப்பாக இந்த வழிபாடுகளை செய்வது சிறப்புக்குரியது. அந்த வகையிலே இங்கே இருக்கின்ற குருக்கள் தன்னிலே வல்லிபுரம் மாயவனை ஆவாகனம் பண்ணி தன்னை நாராயணராக மாற்றிக்கொண்டு இன்றைக்கு நாராயணருக்கு விருப்பமான அந்த நீல நிற வண்ணத்திலான வஸ்திரம் உடுத்து அவர் நீல நிற மாயவன் போன்றே காட்சியளிக்கின்ற ஒரு அம்சத்தை பார்க்கிறோம். அதே போல சிவாச்சாரியாரிலே அங்கே மாயவ பெருமான் இருக்கின்றார். அதே போல அடுத்த நிலையிலே நாங்கள் மூலாலயத்திலும் எழுந்தருளியிலும் இருக்கின்ற சக்கரத்தாழ்வாரை பார்க்கின்றோம். அது பிம்பமாக இருக்கின்றது. பஞ்ச உலோகத்தாலே செய்யப்பட்ட பிம்பமாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல யாகசாலையிலே இருக்கின்ற அக்னியிலே நாராயண பெருமான் இருக்கிறார். அது நாராயண அக்னியாக கருதப்படுகிறது. அதே போல இன்னொரு விசேஷமாக நாங்கள் பார்க்கக்கூடியது இந்த தம்பம். இந்த கொடிம்ப தம்பத்திலும் நாராயண பெருமான் அமர்ந்திருக்கின்ற ஒரு சிறப்பை பார்க்கிறோம். இந்த கொடித்தம்பத்திலே நீங்கள் முன்னுக்கு மூலமூர்த்தியை பார்த்தபடி ஒரு தர்ப்பை கூச்சம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த தர்ப்பை கூச்சத்திலே தான் மாயவ பெருமானை ஆவாகனம் பண்ணி அவரை கொடியேற்ற நன்னாளிலே இந்த தம்பத்திலே எழுந்தருள பண்ணி தொடர்ந்து காலை மாலை இருவேளைகளும் விசேடமாக இந்த தம்பத்திற்கு பூஜை நடைபெற்று வருகின்ற ஒரு மகோன்னதத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி இரண்டு நேரங்களும் இந்த தம்பத்திலே சுவாமியை பூஜை செய்து அட்டதிக்கு பாலகர்களுக்கு பலி கொடுக்கப்படுகின்ற அந்த நிகழ்வு ஒரு மகோன்னதம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஓங்கி வளர்ந்த இந்த கொடிமரம் உண்மையிலே சைவ சித்தாந்த தத்துவத்தின்படி பதியை குறிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. இங்கே பதியாக இருப்பவன் நாராயண பெருமான். இதிலே நாங்கள் பார்க்கிறோம் மஞ்சள் நூல் கயிறு சுற்றப்பட்டிருக்கிறது, தர்ப்பக்கயிறு சுற்றப்பட்டிருக்கிறது, அதே போல கொடிச்சீலை சுற்றப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மூன்று அம்சங்களும் இருக்கின்றன. இங்கே நான் சொன்னது போல பிரதான கூச்சத்திலும் மட்டுமல்ல, நாராயண பெருமானுடைய பஞ்ச அம்சங்கள் நான்கு பக்கத்திலும் இருக்கிற நான்கு கூச்சங்களிலே இருக்கின்ற தர்ப்ப கூச்சத்திலே இந்த தம்பத்திலே நீங்கள் பார்த்தால் சுற்றி பல தர்ப்பைகள் அணிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தர்ப்பைகள் எதற்காக அணியப்பட்டிருக்கின்றது என்பதை தத்துவம் சொல்லுகிற போது, இந்த ஆலயத்திலே இந்த மகோற்சவம் நடைபெறுகிற போது தேவாதி தேவர்கள், 33 கோடி தேவர்கள், இந்திராதி தேவர்கள் இந்த வல்லிபுரம் பகுதிக்கு வருவார்கள். வருகின்ற அந்த தேவர்கள் கீழே நிலத்திலே இருக்க மாட்டார்கள். ஒன்றில் விருட்சத்திலே இருக்க வேண்டும் அல்லது தர்ப்பையிலே ஆசனம் போட வேண்டும். அதனாலே தான் தேவர்கள் அமர்வதற்கும் இந்த சிவாச்சாரியார்கள் அமர்வதற்கும் முன்னைய காலத்திலே தர்ப்பை ஆசனம் போடப்பட்டது. எங்களுக்கு வேத சிவாகமங்களிலே வகுக்கப்பட்டிருக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அந்த தர்ப்பை கூச்சம் அதனாலே தான் மிக முக்கியமானதாக கும்பங்களுக்கு இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். கும்பங்களுக்கு வைக்கிறோம். தெய்வீக சக்தியை இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த தர்ப்பைக்கு இருக்கிறது. அதே போல நாங்கள் சங்கல்பம் பண்ணுகிற போது, உபயகாரர்கள் சங்கல்பம் பண்ணுகிற போது ஆண்கள் வலது கை மோதிர விரலிலும் பெண்கள் இடது கை மோதிர விரலிலும் இந்த தர்ப்பை அணிகிறார்கள். அந்த தர்ப்பை சங்கல்பம் பண்ணுகிற போது அங்கே சொல்லப்படுகிற மந்திரங்களை எல்லாம் இழுத்து உடலுக்கு கொடுக்கின்ற ஒரு மகோன்னதம் இந்த தர்ப்பைக்கு இருப்பதை எங்களுக்கு வேத சிவாகமங்கள் கூறுகின்றன. அதே போல இங்கே வைக்கப்பட்டிருக்கிற இந்த தர்ப்பையிலே வருகிற தேவர்கள் அமர்ந்து கொள்வார்கள். தேவர்களுக்கு விசேடமான மூன்று அம்சங்கள் இருக்கிறது. ஒன்று, தேவர்கள் பூமியிலே கால் மிதிக்க முடியாது. பூமியிலே கால் மிதித்தால் அவர்கள் திரும்ப வான உலகத்துக்கு போக முடியாது. இரண்டாவது, தேவர்கள் கண்ணிமைப்பதில்லை. மூன்றாவது, தேவர்களுடைய கழுத்திலே போடப்பட்டிருக்கிற மாலை வாடுவது கிடையாது. விசேடமான இந்த மூன்று அம்சங்களையும் பார்த்து கொண்டு அந்த தேவர்களை இனங்காணலாம். இந்த தேவ அம்சம், இந்த தேவர்களுக்கெல்லாம் பலி கொடுக்கின்ற நிகழ்வு இங்கே நீங்கள் பார்க்கலாம். வாழைப்பழம் வெத்தலைப்பாக்கு வைக்கப்பட்டு சுற்றி உருண்டை வைக்கப்படுகிறது. நாராயணருக்கு அங்கே முன்னுக்கு அவருக்கு ஒரு நைவேத்தியமும், தொடர்ந்து இங்கே இந்த தேவர்களுக்கெல்லாம் பலி கொடுக்கின்ற அந்த பலி நைவேத்தியம் வழங்கப்பட்டிருப்பதை இந்த தம்பத்திலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த தம்ப பூசை மங்களகரமாக இந்த வரலாற்று பிரசித்தி பெற்ற சமுத்திர தீர்த்தத்துக்கு முன்பதாக என்னும் இந்த தம்ப பூஜை நிறைவு பெற்ற பின்பு வசந்த மண்டப பூஜை நடைபெற்று மூன்று நாகங்களிலே விநாயகப் பெருமான், மகாலட்சுமி, நாராயண பெருமான் பக்தர்கள் புடைசூழ வங்கக்கடலை நோக்கி தான் எழுந்தருளி அந்த வந்த ஆதிகால உற்பவத்தை நினைவு கூறுகிற வகையிலே செல்ல இருக்கிறார். இப்போது அங்கே அடுக்கு தீபாராதனை காண்பிக்கப்படுகிறது. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, வல்லிபுர மாயவனுக்கு அரோகரா என்று அடியவர்கள் எல்லாம் சிரசிலே கை வைத்து வணங்குகிறார்கள். இங்கே சங்குநாதம் வானை பிளக்கின்ற வகையிலே எழுந்தருளிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பெருமானுடைய திருவருளோடு இந்த அற்புதம் வாய்ந்த இந்த கொடித்தம்ப பூஜை உலகமெங்கும் வாழ்கின்ற சைவத்தமிழ் அன்பர்கள் நேரலையாக கண்டுகளிக்கின்ற ஒரு பாக்கியத்தை பெருமான் இன்றைக்கு தந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். அற்புதமான இந்த ஒற்றை தீபாராதனையிலே மங்களகரமான மஞ்சள் மாலைகள் அணிந்து இங்கே தம்பம் தங்கமயமாக சொலித்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பெருமானுடைய திருவருளோடு எம்பிரானுடைய கருணையங்கடல் வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்முடும் அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணா நாராயணா என்ற நாமம் என்று ஆழ்வார்கள் குறிப்பிட்டார்கள். அப்படிப்பட்ட நாராயண திவ்ய நாமம் இந்த பெருமான் வீதி வலம் வருகிற போது அட்டதிக்கு பாலகர்கள் காவலுக்கு நிறுத்த வேண்டும். அந்த அட்டதிக்கு பாலகர்களுக்கு இந்த தம்ப பூஜை நடைபெற்று இங்கே துளசி மாலை, நாராயண பெருமானுக்கு மிக மிக விருப்பமான துளசி மாலைகளை எங்களுடைய அந்தன சிரேஷ்டர்கள் அங்கே தர்ப்பைகளிலே அணிந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானுடைய ஒவ்வொரு திருமுகங்களும் இந்த பெருமான் பூமாதேவி மகாலட்சுமி சமேதராக இருக்கிறார். அங்கே கருடாழ்வாருக்கு அண்மையிலே இன்றைய தினம் சமுத்திரத்திலே தீர்த்தமாட இருக்கின்ற அந்த சக்கரம் அஸ்திரதேவராக எழுந்திருக்கிறது, பூரணக்குடை பிடிக்கக்கூடியதாக. இந்த பெரும் சிறப்புகளை நாங்கள் கண்கொள்ளா காட்சியாக பெருமானுடைய இந்த திவ்ய தலத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது பஞ்சாரார்த்தி அந்த தீபத்திலே பெருமானுடைய தம்ப பூஜையினுடைய ஒரு மகோன்னதத்தை கண்டுகளிக்கின்றோம். மாயவா மதுசூதனா, எங்கள் காத்தல் தெய்வமே, எங்களை எப்போதும் காத்தருள வேண்டும் என்று இந்த தம்ப பூஜையிலே நாங்கள் பிரார்த்தனை பண்ணுகிறோம். இந்த தம்ப பூஜைகள் நிறைவு பெற்று இந்த அஸ்திரதேவர் எழுந்தருள 8 திக்குகளிலும் பலி கொடுத்து, அதாவது முன்னுக்கு கிழக்கே இந்திரன், தென் கிழக்கே அக்னி, தெற்கே யமதர்மராஜா, தென்மேற்கிலே நிருதி, மேற்கிலே வர்ணன், அதே போல வடமேற்கிலே அங்கே வாயுதேவன், அதே போல வடக்கிலே குபேரன், ஈசானத்திலே ஈசானன் ஆகிய அந்த தேவர்களுக்கெல்லாம் பலி கொடுத்து நாராயண பெருமான் வெளிவீதி வலம் வருகிற போது காவலாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணுகிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. அற்புதமாக இந்த கொடித்தம்ப பூஜையை நாங்கள் கண்டுகளித்தோம். தொடர்ந்து பெருமானுடைய வசந்த மண்டப பூஜைகளை நாங்கள் கண்டுகளிக்க இருக்கின்றோம். அது பெருமானுடைய திருவருளாக அமைய வேண்டும் என்று லட்சுமி நாராயணரை, இந்த மாயவ பெருமானை, வல்லிபுர ஆழ்வாரை வேண்டிக் கொண்டு இந்த அளவிலே இந்த வர்ணனை நிறைவு செய்து உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது வரணியூர் சைவப்புலவர் சி.கா. கமலநாதன். நன்றி, வணக்கம்.